ஹலோ, என் பேர் ஜோஷி. இப்போ நான் உங்களுக்கு பாட போகிற பாட்டு Ennai Naesikkindraya. Ennai Naesikkindraya அந்த பாட்டு வந்து என் வாழ்க்கையில் ஒரு பெரிய இம்பேக்டை கொடுத்துருக்கு. ஒரு நாள் புனித வெள்ளி ஆராதனைப்போ எல்லா கிராமத்து ஜனங்களையும் கூப்பிட்டு வச்சு ஒரு ஐக்கிய ஆராதனை நடந்துச்சு. அப்போ நான் என் வாழ்க்கை குறித்து ஒரு கஷ்டத்தோட ஒரு கேள்விக்குறியோடு உட்காந்துருந்தேன். ஆனால் என் மனசுக்குள்ளே போன ஒரு பாட்டு வந்து Ennai Naesikkindraya. எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும்னு நான் ஜீசஸ்ட்டை ப்ரே பண்ணி கேட்டுட்டு இருந்தேன். யாராச்சும் இந்த ஆராதனை நேரத்தில் இந்த பாட்டு பாடுவாங்களான்னு நான் வெயிட் பண்ணேன். அப்படின்னா அந்த பாட்டு யாராச்சும் பாடினாங்கன்னா எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷனாக இருக்கும், ஏசப்பா என்னை உண்மையாகவே நேசிச்சிருக்காரு, ஏசப்பாவுக்கு வந்து நான் ஒரு சோசன் வெசல்னு நான் நினச்சிக்கிட்டேன். அப்போது நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கும் போது ஒரு டூ மினிட்ஸில் எங்கள் அம்மா வந்து அந்த பாட்டை பாடினாங்க. எனக்கு வந்து அது வாழ்க்கையில் ஒரு நிச்சயத்தையும் ஒரு உறுதியும் கொடுத்துச்சு. ஆமாம், உண்மையாகவே ஏசப்பா நம்மளை நேசிக்கிறாங்க. அதே போல தான் இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஏசப்பா என்னை நேசிக்கிறாரா என்று கேள்விக்குறியோடு இருப்பீங்க. நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து ஒரு சின்ன ஜெபை ஏற்படுத்தி பாருங்கள். ஏசப்பா உங்களுக்கு உண்மையாகவே ஒரு கன்ஃபர்மேஷனை கொடுப்பாரு. உண்மை உங்களை நேசிக்கிறாருன்னு ஏசப்பா வந்து ப்ரூவ் பண்ணி காமிப்பார். இப்போ நான் அந்த பாட்டு பாடியிருக்கேன் உங்களுக்காக, அது எல்லாரும் கேட்போம்.
என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சி கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? கல்வாரி காட்சி கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? வானம் பூமி படைத்திருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினால். வானம் பூமி படைத்திருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினால். தேடி ரட்சிக்க பிதா என்னை அனுப்பினதால் ஓடி வந்தேன் மானிடனா. தேடி ரட்சிக்க பிதா என்னை அனுப்பினதால் ஓடி வந்தேன் மானிடனா. என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சி கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? கல்வாரி காட்சி கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பரிகார சின்னமாம் சிலுவையிலே பலியானின் பாவி உனக்காய். பரிகாச சின்னமாம் சிலுவையிலே பலியானின் பாவி உனக்காய். பாவம் பார பரிசுத்தர் நான், பாசம் பொங்க அளிக்கின்றேன் பார். பாவம் பார பரிசுத்தர் நான், பாசம் பொங்க அளிக்கின்றேன் பார். உன் பாவம் யாவையும் சுமப்பேன் என்றே பாதம் தன்னில் இளைப்பாறவா. உன் பாவம் யாவையும் சுமப்பேன் என்றே பாதம் தன்னில் இளைப்பாறவா. உம்மை நேசிக்கின்றேன் நான், உம்மை நேசிக்கின்றேன் நான். கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பேனோ? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பேனோ?